ஓம் முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணன் தன்மகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் ஐயா. நாவுக்கு அதிபதியே சரஸ்வதி தாயே, வீணைக்கு அதிபதியே வித்தையே வாரும் அம்மா. மேலமது ஆகாசம் கீழமது பூமாதேவி, நடுவிலே மானிட ஜென்மம் அம்மா, வாக்கை கொடுத்தவளே வல்லவியே என் தாயே. ஓதி வைத்த சத்குருவே ஒரு நாளும் நான் மறவேன், பாடி வைத்த சத்குருவே பல நாளும் நான் மறவே. குருவே ஐயா கலக்கானே நான் குருவே, என் குருவே குருவே உன்னை கூப்பிட்டு அழைச்சன் ஐயா. மந்தைக்கு வாராமல் மறுவாக்கு சொல்லாமல் மனமிறங்கி வாரும் ஐயா. திருச்சி மாநகரம் கவர திருவம்சத்திலே கவர வம்சத்திலே மதுரை வீரனாய் முருவெடுத்து சட்டையிட்டு மண்டியிட்டு தான் உழுது பெத்த மகனே நீ கண் கலங்கி நிற்கிறியே. தெரியலப்பா மண் மீது நீ பிறந்த கொட்டத்திலே விளையாட பெண் பிறந்த மதுரையும் எத்தனை குதிரையும் எந்த சாராயம் இழுத்து மீன் வருவலுடா. மாயருக்கு சூரி கத்தி மடியினில வச்சிடுவேன், சூரி கத்தி அடியினில வச்சிடுவேன். சாராய வாடையில வெள்ளையம்மா பொம்மியம்மா காஞ்சிட்டிய தாயே நீ கண்ணழகு உனக்கு கண்ணாவரா. கையில கொடு, கையில கொடு, கையில கொடு. எடுத்து நிறைச்சவனே மஞ்சா நிறைச்சவனே, மகுடம் கொண்ட மகாமுனி மதுரைக்கு ஆளாயி மணப்பாற வீதி கொண்ட பாட்டாட காட வீதி ஆரை கொண்ட வாராட கையில வறுத்த கஞ்சா உனக்கு நிறபோதையாகுதப்பா. பாலியில வறுத்த கஞ்சா வாட அடிக்குதையா. சாராயம் உடனே நீ கிளம்பி எல்லைக்கு வாப்பா. தாலே வந்துடுவார். வாங்க வாங்க வாங்க. மாரியாயி எரி கிளம்பு ஆயா தெய்வமா நின்னவாளே பூத்தவளே தாரியாயே. ஆத்த குறிக்கடைச்சி அனைவரும் தான் இறங்கி தங்க முகத்தை விட்டு அடினி தரணியில பூத்து மலராயே. பூத்து புழுங்குனாயா பூலோகம் காத்த மாதிரி கிளி கிளியால விளையாட பெண் பிறந்த பூத்து மறந்தவளா.
பெருமை சொல்லிட்டேன். இறக்கி விட்டுருவோமா? தூக்கில் இறங்குறியா? நான் இறங்குறேங்க.
அடுத்தாள் அடுத்தாள் வாங்க வாங்க அடுத்தாள் வாங்க. தாயே கலையாளி தாய் வீடு போனவளா கலையுதடி புழுதி மண்ணு பறக்குதடி. அந்த மலையை விட்டு கொண்ட மாதிரியாயா வராளுன்னு எல்லாம் காத்து நிக்க ஊரு மாறுதடி மண்ணு பறக்குதடி. அண்ணா மறையாளே மாதேவி வராளுன்னு தேவி வராளுன்னு தெருவோர நின்ன மாறி மாரிக்கு புள்ளையவ மகுட கொண்ட காளியவ மந்த கலையுதடி மறுமந்த கூடுதடி. மேல கையிலிட்டு வீதிக்கு வீதியம்மா சந்திக்கு சந்தியம்மா நடு சந்தி உண்ணுதும்ப சந்திக்கு வருபவளே சாம்பிராணி வாசகியே பூத்தவளே மாரியாயி புணந்தவளே வாருமடி நல்லா உனக்கு ஜலையம்மா.
போடு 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 போடு
கட்டி போட்ட வெயில் நிப்பாட்ட சொன்னேன்.
தாயே பெருஞ்சக்தியே மாதா வாராளுன்னு மந்த குழுகுதடி பெருமேசம் கேக்குதடி நரத்தப்பட்டு தாளால வாராளம்மா பல ஹரியடி வீதிக்கு வீதியம்மா சந்திக்கு சந்தியம்மா அம்மா சந்தி சந்தி உண்ணு தும்ப சமயபுர எல்லாம் விட்டு காஞ்சி விளையாடி காஞ்சி விளையாடி கூட்டம் பெருகுதடி தாயான கொள்ளையில மசானம் தின்னவளா எலும்ப எல்லாம் தின்னவளா ஊரு பத்தலன்னு உடல உருவி மாலையா மண்ணால வந்தவளே
போதும் போதும் போதும். நுணுக்காத மாப்பிள.
அது கலையாலே அம்மா மகிமை கொண்ட மாரியாயா அவ மஞ்சளில சேலை கட்டி அம்மா பூங்குரகம் வந்தாளா
கையாடு கையாடு கையாடு.
குழு கைய கைய மண் மேலே பூ மேலே மாமாயி வராளுன்னு அம்மா பூத்து குலுங்குன மாதிரி அம்மா பூலோகம் கண்ட மாதிரி அண்ண கிளியாலே அழகு நட பொட்டாலே அழகு மாரியம்மா பூவிருந்த காளியடி பூத்தவளை மாரியம்மா அவ வேப்பில காரியம்மா அம்மா வேளாட வந்துடுவா சூளத்தை கையெடுத்து பார்த்து கூட சாகக்கூடாது.
மனசு அதான் தப்பு. உங்களுக்கு அடுத்ததாமாயா?
தாயே பெத்தவளே பிறந்தவளே பெத்த மண்ணெடுத்து ஆதிக்கு வந்த கிளி அழகான பாப்பாத்தி பாப்பாத்தி ரூபம் கொண்டு ஊரெல்லாம் சுத்தி வரா.
உங்களுக்கு அடுத்ததான் நாங்களாம்.
உலகால வந்தவளே உமையவள வருமடி. கையில வெப்பிளையா கரால கம்பையுடைய பிச்சட்டி கையிலேந்தி திரிசூலம் ஏந்திடுவா. ஊரெல்லாம் சுத்தி வருவா உலகால காளியம்மா. உமையவள வருமடி உத்தமி வருமடி சாலான மங்காத ஜோதியம்மா. பிளம்புமடி தெற்கால வருமடி. மறுகாலும் காளியம்மா தேவி பிறந்தவளே அம்மா தெய்வமான காளியம்மா. அம்மா மண்ணளக்கும் தேவியடி மகிமை கொண்ட மாரியம்மா. முத்தழகி சித்தழகி முலகால இவனதும்பு அத்த குறுப்பாளா நினைச்சி பாப்பாளா. வாங்க அடுத்து டப்பு டப்புன்னு விடுவாங்கம்மா. மண்ணளக்கும் மாரியம்மா மகிமை கொண்ட காளியவ வளர்ந்தவதான். மலையாம் பொம்மலையாம் அழகான பொன்மலையில இருக்கும் மாரியாயி புத்து மண் எடுத்து ஆதிசக்தி அம்மா அலங்கார சக்தியடி கூறி மறையெடுப்பா குறைகள் எல்லாம் தித்திடுவா. புடவை கட்டி கொழுந்து தான் எடுத்து கையில சூளமம்மா தீச்சட்டியோட ஒண்ணு திருவெல்லாம் சுத்திடுவா. ஊரே காத்த மாதிரி இந்த காத்த மாதிரி தேவி அம்மா ஈஸ்வரனுக்கும் அதிசக்தி அம்மா அழகான மாரியம்மா. அம்மா வேம்பு கரைத்தவளே அம்மா நாகத்தை கை பிடிச்சி அம்மா நடையெல்லாம் வெப்பல கரியடி விதிக்கு விதி சந்திக்கு சந்தியம்மா மாரியம்மா பேரெடுத்தா. மண்ணு கலையுதடி புழுதி மண்ணு பறக்குதடி. வரவ பார்க்க தேடியா ஓரி வரா. வீரான வீரம்மா முத்துமாரி தேவியவ வாசலுக்கு காளியவ ரெண்டு பேரும் தங்கச்சியும் அகமத்த மூணு பேரும் ஏழு தலைமுறைக்கு கைவாத்து வாங்கினாளா. கைவாத்து வாங்கியவ கையேந்தி நின்னாளா. சுடல வேணும் நடு சுடல தில்ல வேணும். வனத்தை விட்டு திரும்புமாடி கொஞ்ச நேரம் காரியவ வீதிக்கு வீதியம்மா சந்திக்கு சந்தியம்மா தெருவெல்லாம் சுத்தி வந்தா. மாயான கொல்லையில மிகுண்ட காளியவ கிளம்புறாளா மலை கெடுக்க போறாளா விளக்க போறாளா காவேரி அத்தங்கர அத்தங்கரை விட்டுறங்கி மாவிளக்கு பூசையுடன் வாராளப்பா பொம்மகளும் தேவியம்மா. குலுங்குதடி தெய்வமாக வந்தவளா. குலுங்குதடி அளவாள ஜபாத்தாள். பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் காளியும் தாலி கண்டை எழுகும் அழகான காளி அலமர்த்து வாராளா. என் மாறி அவ வித்தெடுத்த பிள்ளை மயங்காம வந்துடுவா.
முனி தீப்பெட்டி தீப்பெட்டி
ஊரு கலையுதடி உலகமெல்லாம் பாக்குதடி.
இருக்கு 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 இருக்கு.
மண்ணு கலையுதடி மகிமை கொண்ட காளியவ காளி ரூபம் கொண்டவனா களத்தான வந்தவளா. சடையா சட விரிச்சு சடமுள்ளு புல்லு பொறுக்கி சிக்கு சிக்கா பந்தெடுப்பா சினால நாட்டினில நாட்டினிலே விளையாட பெண் பிறந்தா.
பால் குடமா
மயங்குதம்மா மாமேல தோல் மேலே நாத்தா பிறந்தவளா நாத்தங்குடி மாலவாளா. ஐயாறு கொல்லிமலை அறுபத்தி நாலு சதுரகிரி எட்டு கை காளியவ எடுத்தாளா காளி ரூபம். மாயான கொல்லையில மகிமை கொண்ட காளியவ வாசலில வந்துடுவா கொஞ்ச நேரம். சாஞ்சா சமயபுரம் சாதித்த கண்ணபுரம் கண்ணபுரத்தை விட்டு கர்மலிய வாராளா. மாயா வரவ பார்க்க கூடுதடி கூட்டமெல்லாம் கலையுதடி புழுதி மண்ணு பறக்குதடி. சாஞ்சா சமயபுரம் சாதித்த கண்ணபுரம் கண்ணபுரத்தை வருவாள்னு மக்கள் எல்லாம் காத்து நிக்க, தேவி வருவாள்னு தெய்வம் எல்லாம் கூடி நிக்க, பந்தி அடைச்சு கூட்டமெல்லாம் இறங்கிடுச்சு.
நீ போலையா?
மண்ணு கலையுதடி, கடவீதி பறக்குதடி, காட்டாறு பூசையெல்லாம் கண்ணழகு மாரியம்மா, ஊருக்கு காளியம்மா, உலகனத்த மாரியம்மா, மண்ணுக்கு காளியம்மா, மகிமை கொண்ட காளியம்மா,
வேஷ்டி விழுங்க. சாயங்காலம் மழை கோயில்ல
நீ இறங்குறியா இறங்குறியா இல்லையா?
மண்ணை குறுக்கடைச்சு மண்ணால வந்தவளா, ரதம் குலுங்க வேப்பில காரியவ, சந்திக்கு வீதியம்மா, சந்திக்கு சந்தியம்மா, சந்தி விளையாட காளி ரூபம் கொண்டவளா, பணமரத்தில் கல்கூஜை போண்ட கண்டா, அந்த கல்பானை இறக்கி ஒன்பது கல்பானை, ஒன்பது கல்பானையில் முதல் பானை என்னதும்பா, சாராய வாட அவனுக்கு சாஞ்சா நிற்பானா, கக்க குடிப்பானா, விளையாட வந்துடுவான்.
ஆ ஏய் தேவா, இறங்குறியா? இறங்குறதா? இறங்குறியா? ஏன்?
குதிரை ஏறும் நேரமாச்சு, குதிரை ஏறும் நேரமாச்சு, குருகுலமா வாரான்னு மக்கள் எல்லாம் காத்து நிற்க, மண்ணை படைச்சவனே மயான காலாடா, அந்த காலால குட்டையில கட்டி வளைச்சவன். வீதியம்மா சந்திக்கு சந்தியம்மா, சாம்பிராணி வாசகியே சருதியில வந்துடுவா. வட்டமிட்டு நிப்பாளா, வண்டா கலைஞ்சவாளா, பூவாக பூத்தவாளா, அவளுக்கு பூனாகம் பேசுமடி புறநாகம் பேசுமடி, நாகத்தை கை பிடிச்சி அவன் நடையா நடப்பாளா, நடையா நடப்பாளா, இன்னைக்கு நடவளக்க போறாளா. அந்த நாட்டரசன் கோட்டை விட்டு முத்துமாரி தேவியவ முழு மஞ்ச காரியவ, அவ அரைச்சி குளிச்ச மஞ்ச அறமுகமே பத்தலாடி, வெட்டி குளிச்ச மஞ்ச விறகாகி நிற்கிறாளா.
ஆயா உரசி குளிக்கையிலே உரசி குளிக்கையிலே அங்காரம் தாங்காம வீரமொழி கண்ணிரண்டும் அம்மா வீரமொழி கண்ணிரண்டும் அம்மா விநியோகமாகுதப்பா. வீரமொழி கண்ணு ரெண்டும் விநியோகமாகுதப்பா. அவரளி செவ்வரளி அழகான மஞ்சரளி மஞ்சரளி குட்ட விட்டு வந்துட்டு வந்தாளா. அவரளி கண்ணு ரெண்டும் மொழி ஆகுதப்பா. இரண்டு கல்லி ரெண்டும் கொண்டு ஆகுதப்பா. தேவி வாராளுன்னு எல்லாம் குத்தி நிக்குது, காட்டி கூப்பிடுது. எப்பா என் பெத்த அப்பனா உனக்கு ஆறால நிக்கிறான்டா.
வேட்டியை மடிச்சு கட்டுறேன்.
ஐயா காராள வம்சமடா. அவன் கல் தூக்கி நின்ன காலம் ஆறு ரெண்டு ஒன்பதோ அறுபத்தி நாலு குதிரையுமே ஐயா கட்டி நிக்குதப்பா. கால் மேல பறக்குதப்பா. ஐயா குதிரை பறக்குதப்பா. குதிரை கால் எடுக்கு நிக்கையிலே ஐயா மண்டியிட்டு நின்னானடா. அவன் மகிமை கொண்ட மாசி துறை மாசி வாராளுன்னு கருப்பன் வாராளுன்னு மக்கள் எல்லாம் காத்து நிக்கு. மகிமை கொண்டு நின்னாளா, எடுத்து நின்னாளா, விநியோகமாகுதப்பா. எடுத்து நின்னாளா, மகிமை கொண்டு வாரானப்பா. கட்டு கலையுதப்பா, கட்டு குறையுதப்பா. ஆடுமை கிம்பாலகனே வாசலிலே காஞ்சி படுத்துட்டியா. ஏழு தலைமுறைக்கு முன்னால நின்னவனே வெத்தலையும் நின்னவனே என் கட்டை கலையுதடா. முன்னால வந்தவனே அம்பானி வாசகனே சாராயம் குடிக்கலையா போத மயக்கமடா போத மயக்கமடா. இருந்தாலும் கொஞ்ச நேரம் பிரிச்சு பிரிச்சரித்தான். அம்மா ஐயாறு கொல்லிமலை ஆயடி அருவாளா அறுபத்தி நாலு சதுரகிரி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு கஜகோம்பு ஓ எழுபத்தி நாலு கஜகோம்பு எழுபத்தி நாலு சதுரகிரி சதுரகிரியாலே மாடு மேய்க்கும் கொல்லிமலை மாடு மேய்க்கும் சதுரகிரி சாத்து வாங்கி கைமண் அழுது கை நீட்டி நின்னா சக்கரமா சக்கரத்து மேலிருந்து சந்திராட்டம் நடக்குதடா. குளமேடு உதிரியான கொல்மேடு நார்த்தாமல மாறி வாச நயமா உன்னை அழைக்குதடா. கண்ணேலு மல்லி வாச கலகடத்து நிக்கிறாளா.
தேவி பாபா வாராளுன்னு தெய்வா மகன் நின்னவளா. யாரும் முன்னிமலாளமான காராளி காளி கைகூட்டி நின்னாளா கழுத்தளவு தண்ணியில மாரளவு தண்ணியில மகிமை கொண்ட காளியவ கழுத்தளவு தண்ணியில கால் நீட்டி குளிச்சாளா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
குளிச்சு தலை முழுகி நீல வண்ண பட்டுடுத்தி வண்ண பட்டுடுத்தி வந்தாளாம் காளியம்மா. மகிமை கொண்ட காளியவ அத்தாமல மாசனில ஏழு புள்ளைக்கு தாயாக எட்டாலே வந்தவளா. வருது பிறந்த காரணத்தை சொல்லியல யாரு இருக்கா? பேச்சி சடச்சி அவ பெருமையுள்ள காளியவ அந்த நாட்டரசம் கோட்டையில நடுவீதி உண்ணுதும்ப. ஐயா கூட்ட மறைச்சவனே தேன் கூட்ட அடைச்சவனே கூட்டு கலையுதப்பா குரமலையா யார் பாப்பா? அண்டி நடந்தாளா அழகு நட போட்டாளே. அம்மா மாரியவ தேவியவ கேணி கரமேலே அக்காலும் தக்கச்சியும் தலை சீவி பார்த்தாளா. பூசூடி நிக்கையில பூனாகம் பேசையிலே அம்மா நகத்தை கை புடிச்சு நடையா நடந்தாளா. முத்து மாரி தலை சீவி மறி கொழுந்து வச்சு விட்டா. முத்து மாரி தலை சீவி மறி கொழுந்து வச்சு விட்டா. காளியவ தலை சீவி கருதலைச்சி நின்னாளா. காளி தலை சீவ மண்டையெல்லாம் கண்ணு அப்பா. மகிமை கொண்ட காளின்னு உத்தரவு தந்தாளா. அவ மாரியம்பா தேவியம்பா மண்ணால வந்தவளா. காளி முகத்தை பக்க கூடுதடி கூட்டமெல்லாம். உப்பார மண்ணெடுத்து உப்பார மண்ணெடுத்து உரிமை கொண்ட காளியில் பொம்மையின செஞ்சு வச்சு செஞ்சு வச்ச மாரியவ சிறகால வந்துடுவா. அவ மாயான காரியவ மண்ணழக வந்துடுவா. மாடியிட குடலையம்மா மாலையா சூடிடுவா. மாடியிட குடலையம்மா மாலையா சூடிடுவா. அவ யமனோட வாசலில எருமக்கடா காவு கொண்டா. ஐயா சுட்ட எலும்பு தின்னாக்கா சிட்டழுகி போகுமுன்னு சுட்டெலும்பு தின்னவளே சுடுகாட்டு காளியடி. அப்பா குறிச்சி அடி விளையாட வந்தவளே மண்ணு பத்தலையா மகிமை கொண்ட வெப்ப மர காட்டத்திட்டு மண்ணால வந்தார மகிமை கொண்ட தேவி அவ வந்தார.
எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டியா?
அப்பா
ஆ
ஏத்துக்கிறப்பா,
சரி, பத்திரமா கை தூக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் கண்டு.
ஏத்துக்கிறப்பா.
சரி, இது குத்தம் கூட இல்லையே?
இல்லப்பா, சந்தோஷமா காரியம் வரப்பா.
சரி. மண்ணழகு, இந்த மண்ணழக பார்க்கையிலே வீரனாய் நீ வளர்ந்த கட்டு முட்டி காவலுக்கு காவலுக்கு போயிருந்த ஈட்டிவாள் கட்டழகு கட்டழகு ராஜனப்பா காவலுக்கு நிக்கையிலே மாலை சுத்தி பிறந்த.
என்ன நடுக்கம் நடுங்குது?